சிவசிவ. அன்பார்ந்த சிவனடியார்களே, திருவண்ணாமலையின் குளிர்ந்த தடாகக்கரையில் நம் பயணம் தொடர்கிறது. இதுவரை தோழிகளை எழுப்பிய நமது பாவைப்பெண்கள் இப்போது நீருக்குள் இறங்கிவிட்டார்கள். கூதளம் என்று சொல்லக்கூடிய குளிரில் நடுங்கிக் கொண்டே அந்த நடுக்கம் தெரியாத அளவுக்கு சிவபெருமானின் நினைவில் உருகுகிறார்கள். சென்ற பாடலில் இறைவனும் ஆன்மாவும் கலக்கும் அத்துவித நிலையை பார்த்தோம். ஆனால் இந்த 19ஆம் பாடலில் சரணாகதி எனும் உன்னத நிலையை அடைகிறார்கள். இது சாதாரண வேண்டுதல் அல்ல. ஒரு பழைய பழமொழியை சிவபெருமானுக்கே நினைவுபடுத்தி நீ எங்களை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று உரிமையோடு கேட்கும் பாடல். குறிப்பாக இந்த பாடலில் கிரியா சக்தி வெளிப்படுகிறது. அதாவது எமது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உன் தொண்டிற்கே அர்ப்பணிக்கிறோம் என்ற உறுதிமொழி இங்கே பிறக்கிறது. வாருங்கள், மணிவாசகப் பெருமான் வார்த்தெடுத்தர அந்த தேன் தமிழை சுவைப்போம்.
உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எமச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க. கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெம் கோன் நல்குதியேல். இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல். எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய். எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய்.
இப்போது இந்த பாடலின் எளிய பொருளை பார்ப்போம். உம் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம். உன் கையில் ஒப்படைக்கப்பட்ட குழந்தை உனக்கே பொறுப்பு என்பது உலக வழக்கு. அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் அந்த பழைய பழமொழியைச் சொல்லி எங்கே எங்களை விட்டுவிடுவாயோ என்ற பயத்தால் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். எம் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் தலைவா உனக்கு ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம் கேட்பாயாக. எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. எமது மார்பகங்கள் பெண்கள் என்பதால் அன்பு அல்லது காதல் உன்னுடைய அடியவர்கள் அல்லாத மற்றவர்களின் தோள்களை தழுவக்கூடாது. எம் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க. எமது கைகள் உனக்கு தொண்டு செய்வதைத் தவிர வேறு எந்த உலக வேலைகளையும் செய்யக்கூடாது.
கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இரவும் பகலும் எங்கள் கண்கள் உன்னைத் தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாது. இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல். இந்த உலகத்தில் இந்த வரத்தை மட்டும் எங்கள் அரசனே நீ எங்களுக்கு தந்தால், எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு. சூரியன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கென்ன? எது நடந்தாலும் எங்களுக்கு கவலையில்லை.
அடியார்களே, இங்கே மாணிக்கவாசகர் கையாளும் உத்தி மிகவும் சுவாரஸ்யமானது. ஒரு குழந்தையை பெற்றோரிடமோ அல்லது குருவிடமோ ஒப்படைக்கும்போது, இனி இவன் உங்கள் பிள்ளை, இவனை திருத்துவதும் காப்பதும் உங்கள் பொறுப்பு என்று சொல்வது நம் மரபு. இதைத்தான் உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்கிறார். ஆனால் இங்கே பெண்களுக்கு ஒரு பயம் வருகிறது. நாம் தான் ஏற்கனவே இறைவனிடம் அடைக்கலமாகிவிட்டோமே, பிறகு ஏன் மீண்டும் கேட்க வேண்டும் என்றால் அதுதான் அச்சம். எங்கே நம் தகுதியைக் கண்டு இறைவன் கைவிட்டு விடுவானோ என்ற பயத்தில் பழஞ்சொல் புதுக்கும் என்கிறார்கள். அதாவது பழைய பழமொழியைச் சொல்லி நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனை வற்புறுத்துகிறார்கள். இங்கே உறங்கும் பெண் அல்லது குளிக்கும் பெண்கள் என்று சொல்வது சிவானந்தத்தில் திளைக்க விரும்பும் ஆன்மாக்களை குறிக்கிறது. அவர்கள் கேட்கும் வரம் சாதாரணமானதல்ல. திரிகரண சுத்தி என்று சொல்வார்கள். ஒன்று, உடல், பாடி. கைகள் உனக்கே தொண்டு செய்ய வேண்டும். இரண்டு, வாக்கு அல்லது மனம், மைண்ட். அன்பர் அல்லாதாரை நாங்கள் சேரவே கூடாது. மூன்று, அறிவு, இன்டலெக்ட் அல்லது ஐஸ். கண்கள் உன்னை மட்டுமே காண வேண்டும். இதைத்தான் சிவஞான போதம் அன்பரொடு மரீஇ என்று சொல்கிறது. அப்பர் பெருமானும் தமக்கு அன்பு பட்டவர் பாரமும் பூண்பர் என்று அழகாகச் சொல்கிறார். அதாவது நம்மை அவனிடம் கொடுத்துவிட்டால் நம் பாரம் முழுவதும் அவனுடையது. உரையாசிரியர் இங்கே குமரகுருபரரின் ஒரு அற்புதமான பாடலை மேற்கோள் காட்டுகிறார். சிதம்பரம் மும்மணிக் கோவையில் அவர் கேட்பார், எனக்கு குளிருக்கு ஒரு துணி கிடைத்தாலும் பசிக்கு கூழ் கிடைத்தாலும் கவலையில்லை, ஆனால் உன் அடியவர் கூட்டத்தோடு இருக்கும் பாக்கியத்தை மட்டும் எனக்குத் தா என்று கேட்பார். அதே தொனி இந்த பாடலிலும் ஒலிக்கிறது. சூரியன் எங்கே உதித்தால் எமக்கென்ன என்ற வரிக்கு உரையாசிரியர் தரும் விளக்கம் ஆச்சரியமானது. சூரியன் கிழக்கே உதிப்பது இயற்கை. ஆனால் ஒருவேளை அது மேற்கே உதித்து உலகமே தலைகீழாக மாறினாலும் இறைவனின் திருவடியை பற்றிக் கொண்டவர்களுக்கு கவலையே இல்லை. இதுதான் பற்றற்ற நிலை.
இந்த 19ஆம் பாடலுக்கு பின்னே ஒரு சுவாரஸ்யமான வரலாறு ஒளிந்திருக்கிறது. திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி சந்நிதியில் மோகனாங்கி என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் மீது காதல் கொண்ட ஒரு வைணவ அந்தணர் அவளுக்காக சைவம் மாறினார். ஒரு நாள் அதிகாலை கோவிலில் மோகனாங்கி இந்த பாடலை பாடினாள். அப்போது உம் அன்பர் அல்லார் தோள் சேரற்க என்று சிவனடியார் இல்லாதவரை சேரமாட்டேன் என்ற வரியை கேட்டதும் அந்த பெண்கள் அவளை பார்த்து, நீயோ வைணவரை நேசிக்கிறாய், ஆனால் பாடுவதோ இப்படி என்று கேலி செய்தனர். இதனால் மனம் வருந்திய அந்த அந்தணர் திருவானைக்காவில் மனம் உருகி வேண்டி அம்பாளின் அருளால் காளமேகப் புலவர் எனும் பெரும் கவிஞராக மாறினார். ஒரு பாடலுக்கு ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றும் வல்லமை உண்டு என்பதற்கு இதுவே சான்று. இறுதியாக இந்த பாடல் நமக்குச் சொல்லும் பாடம் இதுதான். என் கவலைகள், என் எதிர்காலம், என் பாதுகாப்பு இவை எதுவுமே என் கையில் இல்லை. எல்லாம் உன் செயல் என்று எப்போது நாம் இறைவனின் கையில் நம்மை ஒரு குழந்தையாக ஒப்படைக்கிறோமோ அப்போதே நாம் பயத்திலிருந்து விடுபடுகிறோம். சூரியன் எங்கே உதித்தால் நமக்கென்ன? நமக்கான சூரியன் அந்த சிவபெருமானே.